குழந்தைக்காக, திருமணத்திற்காக, ஒரு நல்ல வேலை கிடைக்க வேண்டும் என்பதற்காக, நல்ல செல்வம் சேர வேண்டும், கடன் தீர வேண்டும் என்ற பல காரணங்களுக்காக நாம் விரதம் இருக்கலாம். ஆனாலும் குறிப்பாக பலரும் கந்தசஷ்டி விரதம் இருப்பது, குறிப்பாக இருப்பது குழந்தை வர வேண்டி. எத்தனையோ வருடம் குழந்தை இல்லாதவர்கள் கூட குழந்தை வரம் சஷ்டி விரதம் இருந்தால், மகா சஷ்டி விரதம் இருந்தால் குழந்தை வரம் கிடைக்கின்றது என்ற நம்பிக்கை எல்லா மக்களிடமும் பெருவாரியான பெருவாரியான மக்களிடம் நிறைந்துள்ளது. எனவே அப்படிப்பட்ட அற்புதமான மகா கந்தசஷ்டி விரதத்தில் குழந்தைக்காக விரதம் இருப்பவர்கள் படிக்க வேண்டிய ஒரு திருப்புகழ் தான் இந்த திருப்புகழ். முரு இந்த சேனலில் இணைந்திருந்து குழந்தை வர வேண்டி பிரார்த்திக்கக்கூடிய அனைவருக்காகவும் எல்லோருக்காகவும் விரதம் இருக்கக்கூடிய அனைவருக்கும் இந்த குழந்தை பாக்கியத்தை முருகப்பெருமான் அவங்களுக்கு வணங்க வேண்டும், வழங்க வேண்டும் என்று அவர்கள் அனைவருக்காகவும் இந்த திருப்புகழை இந்த நேரத்தில் நாம் படிக்க இருக்கின்றோம். அற்புதமான இந்த திருப்புகழை நீங்களும் படிக்கலாம். உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு, உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் அவர்களுக்காகவும் நீங்கள் இந்த திருப்புகழை முருகப்பெருமானை நினைத்து படிக்கலாம். செகமாயையுற்றன் அகவாழ்வில் வைத்த திருமாது கர்ப்பம் உடல் ஊறி தெசமாதமுற்றி வடிவாய் நிலத்தில் திறமாயளித்த பொருளாகி மகவா மகவாவின் உச்சி விழியானந்தத்தில் மலைநேர் புயத்தில் உறவாடி மடிமீதடுத்து விளையாடி நித்தம் மணிவாயின் முத்தி தரவேணும் முகமாயமிட்ட குரமாதினுக்கு முலைமேல் அணைக்க வருநீதா முதுமாமறைக்குள் ஒருமா பொருள்குள் மொழியே உரைத்த குருநாதா தகையாதெனக்குன் அடிகாண வைத்த தனியேரகத்தின் முருகோனே தருகாவிரிக்கு வடபாரிசத்தில் சமர்வேல் எடுத்த பெருமாளே. இந்த திருப்புகழை நம்ம இந்த சேனல்ல இருக்கக்கூடிய அனைவருக்காகவும் முருகப்பெருமானை வேண்டி குழந்தை வரம் வேண்டி இருக்கக்கூடிய அனைவருக்காகவும் பிரார்த்தித்து இந்த திருப்புகழை மீண்டும் ஒரு முறை படிக்கின்றோம்.
செகமாயை உற்றென் அகவாழ்வில் வைத்த திருமாது கர்ப்பம் உடலூரி தேசமாதமுற்றி வடிவாயிலத்தில் திறமாயளித்த பொருளாகி மகவாவின் உச்சி விழியாந்தத்தில் மலை நேர் புயத்தில் உறவாடி மடி மீதடுத்து விளையாடி மடி மீதடுத்து விளையாடி நித்தம் மணிவாயி முத்தி தரவேணும். முகமாயமிட்ட குரமாதினுக்கு முளைமேல் அணைக்க வருநீதா முதுமாமறைக்குள் ஒருமா பொருள்க்கு மொழியே உரைத்த குருநாதா தகையாதெனக்குன் அடி காண வைத்த தனியேரகத்தின் முருகோனே தரு காவிரிக்கு வடபாரிசத்தில் சமர்வேல் எடுத்த பெருமாளே. இந்த சேனலில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் பக்தர்கள் அனைவருக்கும் முருகப்பெருமான் அருள் புரிய வேண்டும். குழந்தை வரத்திற்காக இங்கு பதிவிடக்கூடிய அனைத்து மக்களுக்கும் அவர்கள் விரும்பியபடியே குழந்தை பேறு விரைவில் கிடைக்க வேண்டும் என்று இந்த மகாசஷ்டி விரத காலத்தின் முதல் நாளான இன்று முருகப்பெருமானை பிரார்த்தித்து அடியார் அனைவருடைய அந்த பிரார்த்தனையும் அவர்களுக்கு கிடைக்க வேண்டும். முருகப்பெருமான் அவர்கள் அனைவருக்கும் அருள் பாலிக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து இந்த அற்புதமான திருப்புகழை இந்த நேரத்தில் படிக்க முடிந்தது. அதற்கு நன்றி.